இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே. மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே.
அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கந்தர் அனுபூதியில் 29வது படம் விளக்கத்தை பார்க்க போகிறோம். இல்வாழ்க்கை எனும் மாயை வாழ்வில் அடியேனை சிக்க வைத்துள்ள தேவரீர் கொடியவனாகிய அடியேனது அறியாமையை பொறுத்து மன்னித்தருளவில்லையே. மற்போர் செய்வதற்குரிய 12 தோள்களிலும் அடியேனின் சொற்களாலாகிய பாடல்களையே மாலைகளாக அணிந்து கொள்ளும் ஒளி வீசும் வேலாயுதமே என்று கூறி இந்த பாடலுக்கான விளக்கத்தை முடித்திருக்கிறார்.